மொட்டை டைப்பில் ஒரு அற்புதமான சாகிவால் கிராஸ் மாடோட விற்பனை பதிவு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த சாகிவால் கிராஸ் மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எந்த அளவுக்கு கறவைத்திறன் சொல்கிறாங்க, என்ன பல்லில் இருக்குது, இது எல்லாமுமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்கக்கூடிய நண்பர்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு இரண்டாம் ஈத்து சாகிவால் கிராஸ் மொட்டை மாடுங்க. நல்ல ஒரு பால் வர்க்கமான மாடு அப்படின்னு சொல்கிறாரு மாட்டின் உரிமையாளர். இந்த மாடு இரண்டாம் ஈத்துக்கு சினையாக இருக்குது, 6 பல்லில் இருக்குது. பல்லில் மாடு ஒரு இரண்டாம் ஈத்துக்கு இருக்கக்கூடிய மாடுங்க. நல்ல ஒரு அழகிய முகலட்சணம் கொண்ட மாடு. நல்ல ஒரு குட்டியோண்டு மூஞ்சில் ஒரு அழகான முகலட்சணத்தில் நல்ல ஒரு அருமையான செவல மாடாக இந்த மாடு விற்பனைக்கு வந்துருங்க. இந்த மாட்டுக்கான கறவை திறன் அப்படின்னு நாம் பார்த்தோம்னா, ஒரு நாளைக்கு 16 முதல் 18 லிட்டர் வரையிலும் கறவை தாராளமாக எடுத்துக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. மாட்டுக்கான சினைத்தன்மை அப்படின்னு நாம் பார்க்கும்போது 9 மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணு ஏறுங்க, இன்னமும் ஒரு வாரம் வரையிலும் டைம் பிடிக்கும் அப்படின்னே தெரிவிக்கிறாருங்க. நல்ல ஒரு குவாலிட்டி மாடாக பார்க்குறீங்க, கிளைமேட் அடாப்ஷனோட பார்க்குறீங்க. அதே டயத்தில் அந்த மாடு நல்லா ஃபேட்டசனஃபும் கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த மாடு ரொம்பவும் பலனளிக்குங்க. வட மாவட்ட ஏரியாக்களுக்கு ஏற்ற மாடு. நல்ல ஒரு அருமையான மொட்டை டைப் மாடாகவே இருக்குங்க. நல்லா சூப்பரான முகலட்சணத்தில் இருக்குது. நல்ல குறுங்காலில், நல்ல காம்பு இடைவெளியில், வளமான காம்பு அமைப்பில், நல்ல பால் நரம்போட்டம் ஓடக்கூடிய மடியமைப்பு கொண்ட மாடாக இந்த மாடு விற்பனைக்கு வந்துருக்குங்க. இன்னும் ஒரு வாரம் டெலிவரி டைம் இருக்குங்க. நல்ல நிறைமாத சினை மாடாகவே இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருக்குங்க. தாராளமாக அந்த மாடு பிடிச்சிருந்தா எடுத்துக்கலாம். இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, சேலம் மாவட்டம் அடுத்த வாழப்பாடியில் நண்பர் சஞ்சய் அவர்கள் கிட்ட இருந்து தான் விற்பனைக்கு வந்திருக்கு. தமிழ்நாடு முழுக்க வாகன வசதி இருக்குது. எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்பு. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு பார்த்தா ரூபாய் 79,000 கேட்குறாங்க. அந்த விலை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. இடைத்தரகர் ஏதும் இல்லாம மாடுங்க. குறைஞ்சது ஒரு 5000 ரூபாய் இன்றைக்கி சந்தையில் தரகு விற்கிறாங்க. அப்படி ஏதும் இல்லாமல் மாட்டுக்காரரையே கால் பண்ணி பேசி அனுசரித்து மாட்டை எடுத்துக்கலாம். நன்றி.